அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றது தொடங்கி பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக சீனாவுக்கு கூடுதல் வரி விதிப்போம் என ட்ரம்ப் அறிவிக்க சீனா இதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை மீண்டும் அவர்களது சொந்த நாட்டுக்கே கைவிலங்கிட்டு அனுப்பி வைத்தது, இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்தது, யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் வெள்ளை மாளிகையிலேயே மல்லு கட்டியதென பல தடாலடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார் ட்ரம்ப். அமெரிக்காவில் உற்பத்தியாகும் பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கும் நாடுகளுக்கு பதிலுக்கு வரி விதிப்போம் என ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இந்த முடிவை அவர் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போதே எடுத்துவிட்டார் என்று கூறப்படுகிறது. ஆனால் அதற்கான எதிர்வினைகள் கடுமையாக இருக்கப் போவதாக பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். குறிப்பாக ட்ரம்ப் தனது முதல் ஆட்சி காலத்தில் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து இறக்குமதியாகும் வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பொருட்களுக்கு கூடுதலாக வரி விதித்திருந்தார். அவர்கள் எங்கள் பொருட்களை வாங்குவதில்லை, நாங்கள் மட்டும் ஏன் கூடுதலாக பணம் செலுத்தி அவர்களிடம் பொருட்களை வாங்க வேண்டும் என கிடுக்குப்பிடி கேள்வியையும் எழுப்பியிருந்தார் ட்ரம்ப். ட்ரம்பின் நடவடிக்கைகள் சொல்வது ஒன்றைத்தான்: வெளிநாட்டு பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்தால் அவற்றை வாங்க அமெரிக்க மக்கள் தயங்குவார்கள், அதற்கு பதிலாக உள்நாட்டில் உற்பத்தியாகும் பொருட்களை வாங்க துவங்குவார்கள். இதன் மூலமாக அமெரிக்காவின் உள்நாட்டு உற்பத்தி பெருகும் என தீர்க்கமாக நம்புகிறார் ட்ரம்ப். ஆனால் ஒரு பொருளை தயாரிக்க உள்நாட்டில் ஆகும் செலவு வெளிநாட்டிலிருந்து வாங்குவதை காட்டிலும் அதிகமாக இருக்கும்போது இறக்குமதி செய்ய வேண்டும் என்பது அடிப்படை. ட்ரம்பின் விதண்டாவாத கொள்கைகள் இதை ஏற்க மறுப்பதுதான் பிரச்சனைக்கு முதல் புள்ளியாக அமைந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இயற்கை வளங்களை பொறுத்தமட்டில் அமெரிக்காவில் கிடைக்காத அரிய வகை வளங்களை அபகரிக்கவே அமெரிக்கா முயற்சிக்கும். யுக்ரைனுடனான இயற்கை வளம் சார்ந்த ஒப்பந்தமும் இதன் நீட்சியே ஆகும். ஆனால் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை நேரடியாகவே எதிர்க்கிறது சீனா. பதவியேற்ற சில நாட்களிலேயே ஃபேண்டனில் எனப்படும் வலி நிவாரண மருந்தை போதைப் பொருளாக பயன்படுத்துவது அதிகரித்திருப்பதாகவும் அதன் இறக்குமதியை குறைக்க இருப்பதாகவும் ட்ரம்ப் பேசியிருந்தார். விஷயம் இதுதான், ஃபேண்டனில் சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பப்படுகிறது. இதுதான் சிக்கலே. இதன் தொடர்ச்சியாக சீனா, பிரேசில், கனடாவில் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறது சீனா. இதுகுறித்து அமெரிக்காவில் உள்ள சீன தூதரகம் அதன் எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஃபேண்டனில் விவகாரத்தில் அமெரிக்கா உண்மையிலேயே தீர்வு காண விரும்பினால் அதற்கு சரியான வழி மற்றவரை சமமாக நடத்துவதன் மூலம் சீனாவுடன் ஆலோசனை நடத்துவதே. ஒருவேளை அமெரிக்கா போரை விரும்பினால் அது வரி விதிப்பு போர், வர்த்தக போர் அல்லது வேறு எந்த வகையான போராக இருந்தாலும் சரி, இறுதி வரை போராட நாங்கள் தயார் என்று தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் கூடுதல் வரி விதிப்புகளுக்கான எதிர் நடவடிக்கையாக சீனாவுக்கு அமெரிக்கா ஏற்றுமதி செய்யும் பல்வேறு விவசாய பொருட்களுக்கு சீனா பதில் நடவடிக்கையாக கூடுதல் வரி விதித்துள்ளது. அதன்படி சோயாபீன்ஸ், சோளம், பால் பொருட்கள் மற்றும் மாட்டிறைச்சி போன்ற பொருட்களுக்கு பத்து சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் கூடுதல் வரி விதிக்கப்படுவதாக சீன நிதியமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஒருபுறம் வடகொரியா ரஷ்யாவுடன் சமரசமாக செல்ல எத்தனிக்கும் ட்ரம்ப் சீனாவுடன் தொடர்ந்து ஆக்ரோஷமான நடவடிக்கையை எடுத்து வருகிறார். எதிர்வரும் காலங்களில் இந்த தடாலடி நடவடிக்கைகளால் அமெரிக்காவுக்கு பலன் கிடைக்குமா என்ற கேள்விக்கு தற்போது பதில் இல்லை என்றாலும் நிச்சயம் அமெரிக்கர்களுக்கு எதிர்வரும் காலம் சவாலானதாகவே இருக்கும் என்கிறார்கள் பொருளாதார நிபுணர்கள்.